ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஜூலை 12இல் நடைபெறும் குரூப் 4 தேர்வில் 3934 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் சுராஸ் TNPSC Group 4 guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் surabooks.com.
பஹல்காம் பயங்கரவாதிகள் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா ராஜதந்திர நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களும் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுபவர்களும் நிச்சயம் தண்டிக்கப்படுவது உறுதி என பிரதமர் மோடி கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. சந்தேகத்துக்குரிய பயங்கரவாதிகளின் வீடுகள் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டு வருகின்றன. இந்தியா பாகிஸ்தான் இடையே எந்த நிமிடமும் போர் வெடிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. இந்த சூழலில் இந்திய கடற்படை ஏவுகணை சோதனை நடத்தி வருகிறது. போர்க்கப்பலிலிருந்து ஏவுகணையை ஏவி எதிரி நாடுகளின் போர்க்கப்பல்களை அழிக்கும் வகையிலான சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளது. அரபிக்கடலில் நீண்ட தூரம் சென்று துல்லியமாக தாக்கி அழிக்கும் மல்டிபிள் ஏவுகணை சோதனையை இந்திய கடற்படை கப்பல் செய்து முடித்துள்ளது. நமது நாட்டின் கடல் சார்ந்த பாதுகாப்பை உறுதி செய்யவும் எந்த நேரத்தில் அச்சுறுத்தல் வந்தாலும் அதை முறியடிக்க கடற்படை தயார் நிலையில் இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.